தனி இலக்கணமாகத் தமிழில் தோன்றிய முதல் அணியிலக்கண நூல் தண்டியலங்காரம். இது வடமொழிக் காவியாதர்சத்தை முதல் நூலாகக் கொண்டது. குணவணி, பொருளணி, சொல்லணி என்னும் மூவகை அணிகளுக்கு இலக்கணம் கூறும் தனியானதோர் இலக்கண நூல். இவ்வகையில் தமிழில் தோன்றிய முதல் அணி இலக்கண நூல் இதுவே ஆகும். செய்யுள் நெறியை உள்ளடக்கிய காப்பிய இலக்கணத்தைப் பொதுவியல் என்னும் பெயரால் முன்னர் வைத்து, சொல் பொருள் என்ற இரண்டனுள் பொருளணியின் சிறப்பு நோக்கி அதனைப் பொருளணியியல் என்னும் பெயரால் இரண்டாவதாக நிறுத்திச் சொல்லணியை இறுதியில் வைத்து மூன்று இயல்களையும் 125 நூற்பாக்களால் ஆக்கியுள்ளார் ஆசிரியர். பொருளணிகளே விரிவாகவும் விளக்கமாகவும் இதன்கண் கூறப்படுகின்றன. 35 அணிகளையும் 64 நூற்பாக்கள் கொண்டு விளக்குகின்றார். எடுத்துக்காட்டுகள் பலவும் ஆசிரியரால் பாடப்பட்டவை. இலக்கியச் சுவைமிக்க இனிய வெண்பாக்களால் ஆனவை அவை. பின்னைய அணியிலக்கண நூல்களுக்கெல்லாம் தாயாகத் திகழ்வது இந்நூல்.